ஏ சிவகாமி, என்ன இது சாம்பாரா? ஒரேடியா புளிக்குது என சாப்பாட்டில் பாதியிலே கோபித்து எழுந்து போனார். கனகசபை எண்பது வயதை கடந்த சிவகாமி அம்மாளின் கணவர், ஓய்வாக வாழ்நாளை கழிக்கும் ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஏ இதுக்கு என்ன புளி புதுசு, அதான் உங்க வாயை முதலில் கட்டணும். நல்லா வாய்க்கு வக்கனையா இந்த முடியாத வயசுலையும் உப்பும் உரப்புமா ஆக்கி போடுறேன்ல, அப்படிதான் பேசுவீங்க. இது சிவகாமி அம்மா வயது எழுபத்தி எட்டு தாண்டியவள். மனம் முடித்து மருமகளோடு வெளிநாடு போனவன் தான் இவர்களின் தனி கொடுத்ததற்கு காரணமான மகன் கணபதி. சாப்பாட்டில் பாதியிலிருந்து சட்டையை போட்டுக்கொண்டு வெளியே போனார் கனகசபை. சண்டையை தவிர்க்கும் உத்தியே அந்த இடத்திலிருந்து முதலில் வெளியேறுவதுதான் என நன்கு அறிந்தவர். தட்டை எடுத்து அதிலே கொஞ்சம் தயிர் ஊற்றி கொண்டு போய் வெளியே இருந்த நாய்க்கு உணவை போட்டாள் சிவகாமி. அதுகிட்ட வந்து தட்டை கூர்ந்து பார்த்துவிட்டு அவளை பார்த்தபடி நகர்ந்து சென்று படுத்து கொண்டது. இதற்கும் கொழுப்பு கூடிருச்சு போல, தினமும் சாப்பிடும், இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியலையே இரண்டுக்கும் என்று புலம்பியபடி அடுப்பில் மற்ற வேலைகளை பார்த்தார். என்ன கனகு, அதுக்குள்ள வந்துட்ட, தூங்கலையா என்று கேட்டு அவரை வரவேற்றார் நீண்ட கால தெருவில் வசிக்கும் கனகசபையின் நண்பர் நாராயணன். இல்லப்பா, தூக்கம் வரல என்று பொய் சொன்னார். நீ சாப்பிட்டாயா நாராயணா கேட்டார் கனகு. சீக்கிரமே சாப்பிட்டேன் என்றார் நாராயணன். ஏன்? ஏதோ நாக்குப்பூச்சி மாதிரி ஒன்று பேருக்கு நூடுல்ஸாம், நேரமாகிட்டா ஆறிரும், நல்லா இருக்காது, சீக்கிரமா சாப்பிடுங்க என மருமகள் வேலைக்கு போகும்போது சொல்லி சென்றார். அது போதுமாடா உனக்கு, சமையல் இல்லையா என்ற கனகுவை பார்த்து, சமையலா? அதெல்லாம் விடுமுறை நாளில்தான். மகன் மருமகள் இருவரும் வேலைக்கு போறதுனால ஏதோ ஒரு சாதம் செய்வாங்க, அதையே சாப்பிட்டு மதியத்திற்கும் அதையே எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. எனக்கும் அதுதான் என்ற நாராயணன் மனைவியை இழந்து இரண்டு வருடமாக மகனுடன் வசிக்கிறார். என்னடா சொல்ற? உன் மகன் ஒன்றும் சொல்றது இல்லையா? அவனுக்கும் அதுதான்டா, இதாண்டா யதார்த்தம். மனைவி என்னை விட்டு போனதிலிருந்து இப்படிதான் நடக்குது. காலத்திற்கேற்ப நாமும் மாறிட வேண்டியது தானே. மனைவி போன பின்ன உயிர்க்கான உணவு தாண்டா குடல்ல இறங்குது. அவ இருந்தவரை யார் யாருக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து சமைத்து அன்பா பரிமாறி உடம்புக்கு முடியலைனாலும் இழுத்து போட்டுக்கிட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சு வச்சிருவா. மருமகளுக்கு இரவு சிற்றுண்டி பண்ற வேலை மட்டும்தான் இருக்கும். அந்த அளவிற்கு வீட்டையும் என்னையும் கவனித்தாள் என்று சொல்லும் போதே கண்கள் கலங்கியது நாராயணனுக்கு. இறுதி காலத்தில் மனைவியின் இறப்பு என்பது கணவர்களுக்கு பெரும் இழப்பு மட்டுமல்ல, அது தண்டனை என்ற நாராயணன் அதை அனுபவிக்கிறவர்களாலே மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் என்றார். நமக்கு சாப்பாட்டில்தான் பிரச்சனை வந்தது, ஆனால் இவனுக்கு சாப்பாடே பிரச்சனையா இருக்கு என்று நினைத்த கனகு, சரிப்பா வா நம்ம வீட்டுக்கு போகலாம், சேர்ந்து சாப்பிடலாம் என கூப்பிட்டார். இல்லை கனகு, நீ போய் சாப்பிடு என்று வாஞ்சையாக கனகின் கையை வருடியபடி நாராயணன் கூறியது இவரின் மனதை பிசைந்தது.
வீடு வந்த கனகு சிவகாமியின் முறைப்பான பார்வையைக் கண்டு அமைதியாய் உள்ளே வந்து அமர்ந்திருந்தார். என்னங்க பசிக்கலையா? வாங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு சாம்பார் போடல, ரசம் இருக்கு, சாப்பிடுங்க. பசி தாங்க மாட்டீங்க என கெஞ்சினாள். தட்டின் அருகே படுத்திருந்த நாய் இருவரையும் மாறி மாறி பார்த்தது. சாப்பிட அமர்ந்தார். ஆனால் எனக்கு சாம்பார் தான் வேண்டும் என்று கேட்டு வாங்கி சாப்பிட்டார் கனகு. சிரித்து கொண்டே பரிமாறிய சிவகாமி, கோபம் இருந்த என்கிட்ட காட்டுங்க, சாப்பாட்டில் காட்டாதீங்க என்றபடி பரிமாறினாள். அன்பையும் சேர்த்து சாப்பிட சொல்லி உண்மையாக கெஞ்சுவது அம்மாவிற்கு பிறகு மனைவியால் மட்டுமே நடக்கும். அன்பு மனதில் சேர்ந்ததும் சாம்பாரில் புளிப்பு காணாமல் போயிருந்தது. இதற்காகவே காத்திருந்தது போல நாயை தட்டில் இருந்தவைகளை சாப்பிட ஆரம்பித்தது. மனைவியின் இழப்பு நமக்கு பாடம் புகட்டுவதற்கு முன் இருக்கும்போதே பாடம் படித்து விடுவோம். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.